Kaveri உபரி நீர் திட்டத்தை செயல்படுத்த வலியுறுத்தி அக்டோபர் 2 கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்ற பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். உயிரை காப்பாற்ற மருத்துவர்களிடம் நோயாளிகளின் உறவினர்கள் தவறாக நடந்து கொள்ளக்கூடாது என ஜனாதிபதி வேண்டுகோள் விடுத்துள்ளார். மருத்துவர்கள் எப்பொழுதும் நோயாளிகள் உயிரை காப்பாற்ற முயற்சிக்கிறார்கள் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். விமானப்படையின் ஒத்திகை நிகழ்ச்சி அக்டோபர் 1 முதல் 5ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. எனவே சென்னை மெரினா கடற்கரை பகுதியில் அக்டோபர் 6ஆம் தேதி வரை ட்ரோன்கள் பறக்க தடை விதித்தது காவல்துறை. நீதிமன்ற உத்தரவுகளை மதிக்காமல் செயல்படுவது ஏன் என்று சார் பதிவாளர்களுக்கு ஹைகோர்ட் மதுரை கிளை கேள்வி எழுப்பியுள்ளது. மூல ஆவணங்கள் இல்லை என கூறி பத்திரப்பதிவை நிராகரித்த சார் பதிவாளர் உத்தரவை ரத்து செய்ய கோரிய வழக்கில் நீதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே கூமாப்பட்டி சர்ச் தெருவைச் சேர்ந்த முத்துக்குமார் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். தனியார் தோப்பு பகுதியில் முத்துக்குமாரை மர்ம நபர்கள் சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பியோடியுள்ளனர். அதிமுக ஆட்சி காலத்தில் கொடுத்த வழக்கில் திமுக முன்னாள் எம்எல்ஏ கார்த்திக் உள்ளிட்டோர் விடுவிக்கப்பட்டனர். மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மீதான வழக்கு விசாரணைக்கு கர்நாடக ஐகோர்ட் தடை விதித்துள்ளது. தேர்தல் பத்திர விவகாரத்தில் மிரட்டி பணம் பறித்ததாக நிர்மலா சீதாராமன் மீது பெங்களூரு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மீண்டும் புதிதாக மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சராக பதவியேற்றுள்ள செந்தில் பாலாஜியை சென்னையில் உள்ள அவரது அலுவலகத்தில் திருப்பூர் மேயர் தினேஷ்குமார் நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து புத்தகம் வழங்கி புகைப்படம் எடுத்துக் கொண்டார். ஞானவேல் இயக்கத்தில் ரஜினி நடிக்கும் வேட்டையன் படத்தின் ட்ரெய்லர் வரும் அக்டோபர் 2ஆம் தேதி வெளியாகும் என படக்குழு அறிவித்துள்ளது. சமீபத்தில் வெளியான வேட்டையன் படத்தின் டீசர் விமர்சனங்களை பெற்றது. தன்னை நேரில் வந்து சந்திப்பதை தவிர்க்குமாறு துணை முதல்வர் உதயநிதி வேண்டுகோள் விடுத்துள்ளார். பல்வேறு மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதால் நேரில் சந்திப்பதை தவிர்க்க வேண்டும் என திமுகவினரை அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார்.